அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆன்மீக தரிசனம் சேனலில் நீங்கள் பார்க்க போவது பத்து எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று உங்கள் முயற்சிகளால் லாபம் பெற வாய்ப்பு உள்ளது. உங்கள் திட்டங்களை எளிதாக செயல்படுத்தும் வாய்ப்புகளை பயன்படுத்தி நல்ல முடிவுகளை அடையுங்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு இன்று உங்கள் முயற்சிகள் மற்றும் உறவுகளில் நன்மையை பெற முடியும். நல்ல சமரசம் மற்றும் திறந்த மனப்பாங்குடன் செயல்பட்டு பயனுள்ள முடிவுகளை எடுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று போட்டியின் நிலைமைகளை அணுகும் போது சவால்களை எதிர்கொள்கையில் நன்மையை காணலாம். உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி ஆர்வத்துடன் செயல்படுங்கள். கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு இன்று உங்கள் பணியாளர்களால் நன்கு நிதி வரவேற்கப்படும். நல்ல நிதி திட்டங்களை ஒழுங்குபடுத்தி உங்கள் தனத்தை மேம்படுத்தும் வாய்ப்புகளை நன்கு பயன்படுத்துங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று உங்கள் முயற்சிகளால் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. உங்கள் முயற்சிகளை மையமாக கொண்டு தைரியமாக செயல்படுங்கள். நல்ல முடிவுகளை அனுபவிக்கலாம். கன்னிராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று அமைதியுடன் செயல்படுவது முக்கியமாகும். உங்கள் மனமைதியை பேணுங்கள். இது உங்களுக்கு சிறந்த முடிவுகளை எடுக்கும் போது உதவும். துளாராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று பயம் அல்லது அச்சம் உங்கள் சுய நினைவை பாதிக்கக்கூடும். நேர்மையாக செயல்பட்டு மன அமைதி காக்க முயற்சிக்கவும். இதன் மூலம் நீங்கள் உங்கள் சவால்களை நன்கு சமாளிக்க முடியும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்று முக்கியமான காரியங்களில் தாமதம் ஏற்படக்கூடும். அமைதியாக இருக்கவும் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு நேரத்தை மீட்டெடுக்க திட்டமிடுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று உங்கள் நலமுடன் கவனமாக இருக்கவும். உங்கள் உடல் மற்றும் மனம் ஆரோக்கியமாக இருப்பது உங்கள் செயல்களில் சிறந்த முடிவுகளை உறுதி செய்யும். மகர ராசி அன்பர்களே, மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று கோபத்தை கட்டுக்குள் கொண்டு வருவது முக்கியம். அமைதியுடன் மற்றும் எண்ணத்துடன் செயல்பட்டு உங்கள் உறவுகள் மற்றும் பணிகளில் சிறந்த முறையை பெறுங்கள். கும்பராசி அன்பர்களே, கும்ப ராசிக்காரர்களுக்கு இன்று உங்கள் திறமைகளை முழுமையாக பயன்படுத்துவதற்கு நல்ல வாய்ப்பு உள்ளது. உங்கள் அறிவு மற்றும் திறமைகளை செயல்படுத்தி முக்கியமான முன்னேற்றங்களை அடையுங்கள். மீனராசி அன்பர்களே, மீன ராசிக்காரர்களுக்கு இன்று உங்கள் செயல்கள் மற்றும் முடிவுகளால் புகழை பெற வாய்ப்பு உள்ளது. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல பாராட்டுகளையும் முக்கியமான வாய்ப்புகளையும் ஈர்க்க முடியும். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.